Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் ஈசான் ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் ஈசான் ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி நியூ ஹாலண்டில் 6010 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. எக்ஸல் சீரீஸ் மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 3111 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. நம்பர் பொள்ளாச்சி நம்பர். வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டியுடைய புக்கு கையில் வச்சுருக்காங்க. எப்சி கரண்ட்டில் இருக்குங்க. நியூ ஹாலண்டில் 6010 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் power steering, oil brake, double clutch option வருங்க. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வாழை ஓட்டுறதுக்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே டிஎம்டபிள்யூ ஈசான் கம்பெனியை சேர்ந்த வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டர் கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டரோட கத்தி இப்போ தாங்க ரீசெண்டாக வந்து மாற்றிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள கத்தி தாங்க. வண்டி ரொட்டவேட்டர் செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 10,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 10,50,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் செஞ்சேரி மலை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 6010 4 வீல் டிரைவிங் மாடல் வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட மற்றும் ஈசான் கம்பெனியை சேர்ந்த வாழை ஓட்டக்கூடிய ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.